Good morning, good morning எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நேரம் வந்து அஞ்சரையாக போகுதுன்னு நினைக்கிறேன். நான் இப்போ சைக்கிளில் எங்களுடைய கிராமத்தில் இருந்து டவுனுக்கு போய் கொண்டிருக்கிறேன். ஸோ அங்கேருந்து தான் நான் பஸ் ஏறி வேலைக்கு போகிறது. காலமாக நேரத்தோடு எழும்புறது. ஒரு இப்போ முதல் கொஞ்சம் நேரஞ்சல தான் எழும்புறேன்னா இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு எழும்பணும். எழும்பினா தான் அந்த பஸ்ஸை போய் பிடிக்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, அழகிய ஒரு காலை பொழுது. சைக்கிள்லான்னு போகிறேன். இங்கேருந்து போய் சைக்கிளில் போய் அங்கே கொண்டு வச்சு போட்டு சைக்கிளை அப்புறம் சைக்கிளில் இருந்து சாரி அந்த ஜங்ஷன்ல இருந்து பஸ்ஸில் போகணும் யாழ்ப்பாணம். சைக்கிள் நீண்ட காலத்துக்கு பிறகு திரும்பியும் ஓட ஆரம்பிச்சிருக்கிறேன். சின்ன ஒரு இடைவெளி வந்துடுது. நான் கொஞ்சம் காலமாக சைக்கிள் ஓடுறதுக்கு எல்லாம் போயிட்டுது. ஓகே, உங்களுக்கு காட்டணும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு அந்த காலை காலை நேர காட்சி. பாருங்க என்னுடைய சைக்கிள். இந்த சைக்கிள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமென்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நான் நினைக்கிறேன் ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள் ஓடினான் யாழ்ப்பாணத்தில் இருக்க. இப்போ பாருங்க, நாச்சிக்குடா சந்தியிலேருந்து இந்த பாதை உள்ளுக்குள்ளே வரணும். இப்போ நாச்சிக்குடா சந்தியிலேருந்து உள்ளுக்குள்ளே வந்தால் தான் இந்த நாச்சிக்குடா கிராமம் இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே வரணும். ஓகே சார், இவர் ஒரு அழகான மதில் கட்டியிருக்கிறேன். இதுதான் என்னுடைய கிராமத்து பாதை. முதல் கிரவாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட் போட்டுக்கிறாங்க. அழகிய ஒரு இயற்கையுடன் கூடிய ஒரு பாதை. பாருங்க, நல்லா பூ பூத்துருக்குது இந்த மரம். பார்த்தீங்களா, வீடு ஒன்று அழகாக இருக்குது. கேட்டு பாருங்க. ரைட், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அரைவாசி தூரம் வந்துட்டேன். போய் சேர்ந்தேன்னு சொன்னால் அங்கேருந்து பஸ் எடுத்து போகணும். காலமாக எழும்பேக்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்புறம் எழும்பி கையையும் காலையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் அசைச்சதுக்கு பிறகு எங்கேயோ இருந்து ஒரு எனர்ஜி வருது. ரைட், என்ன சைக்கிள் நல்லா சைக்கிளை மாற்றணும். சைக்கிள் சத்தம் கேட்குது, சரியா கலைக்குதப்பா. பார்த்தீங்களா, ரெயின் கோட் போட்டுக்கிறேன். மழை கொஞ்சம் பெய்து கொண்டு இருக்குது. இப்போ டிசம்பர் தானே, இடைக்கிட மழை பெய்து கொண்டு இருக்குது. ஐயா நடந்து போய் கொண்டு நான் நினைக்கிறேன் பஸ்ஸுக்கு தான் போலது. ஓகே, இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.